ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு இளைஞர் ஓடிக்கொண்டு வந்து ஒரு சாந்தமான முனிவரிடம் கண்களில் கண்ணீருடன் சொன்னான், நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். கள்ளர்கள் என்னை அடித்து தூக்கிக் கொண்டு போனார்கள். என் வாழ்க்கை முடிந்து விட்டது. முனிவர் மெதுவாக சிரித்தார். <laughs> என்ன நடந்தாலும் நல்லதற்காகத்தான் நடக்கிறது. இளைஞருக்கு கோபம் வந்தது. நல்லதா? நான் என்ன இழந்திருக்கிறேன் தெரியுமா? இது எப்படி நல்லதா இருக்க முடியும்? முனிவர் புன்னகையுடன் ஒரு கதையை சொன்னார். ஒரு காலத்தில் ஒரு விவசாயி கிராமத்தில் தனது மனைவியுடன் வாழ்ந்தார். ஒரு நாள் பயங்கர வெள்ளம் வில்லேஜை அடித்து நாசம் செய்தது. எல்லாவற்றையும் இழந்தார். அவரது சிறிய மகன் கூறினான், அப்பா, கவலைப்படாதீர்கள், எல்லாம் நல்லதற்காக நடக்கிறது. கோபத்தில் விவசாயி அவனை வீட்டை விட்டு வெளியேற்றினார். ஆண்டுகள் கழிந்தது. விவசாயி நகரத்திற்குச் சென்று வேலை தேடினார். ஒரு வியாபாரி உதவினார். ஒரு நாள் இரவில் கதவை தட்டியது. வாசலில் இருந்தது அவரது மகன், இப்போது ஒரு பெரிய வியாபாரி. நான் உங்களுக்காக ஒரு வீடு வாங்கியிருக்கிறேன். உங்களையும் அம்மாவையும் அழைத்துக் கொள்ள வந்துள்ளேன் என்றான் மகன். விவசாயி கண்ணீருடன் உணர்ந்தார். மகன் சொன்னது உண்மைதான். முனிவர் இளைஞரை பார்த்து சொன்னார், வாழ்க்கை எப்போதும் நம் எதிர்பார்ப்பு போல் இருக்காது. ஆனால் அது நம்மை மேலே எடுக்க சில விஷயங்களை இறக்கச் செய்கிறது. பின்னர் அவர் ஒரு மின்னும் கல்லை இளைஞரிடம் கொடுத்தார். இது விலைமதிப்பற்ற ஒன்று. நகரத்திற்குச் சென்று
விற்றுவிடு. இது உன் வாழ்க்கையை மீண்டும் கட்டமைக்க உதவும். இளைஞர் அந்த கல்லுடன் மனதிற்கு நம்பிக்கையுடன் காட்டை விட்டு வெளியேறினார். இப்போது அவனுக்கு தெரியும், ஒவ்வொரு இழப்பிலும் ஒரு புதிய வாய்ப்பு மறைந்திருக்கிறது. மாரல் ஆஃப் the story: இப்போது தோல்வி போல தோன்றினாலும் அது நாளைய வெற்றிக்கான அடித்தளம். நாம் உடனே புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாம் காரணமுள்ளதற்கே.
இந்த உணர்வுபூர்வமான கதையை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன? கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இப்படியான சக்தி வாய்ந்த கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.